الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم حين سئل عن أفضل المسلمين قال: المسلم من سلم المسلمون بلسانه ويده. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் எல்லையில்லா பேரருளால் புனிதமான ரமலானை பகலெல்லாம் பசித்து விழித்து தாகித்து நோன்பிருந்து இரவெல்லாம் நின்று வணங்கி இதற்கு பின்னால் ஏழைகளின் பசியை தணித்துவிட்டு அவர்களுக்கான உணவுக்கான ஏற்பாடுகளை செய்து முடித்து ஃபித்ரா என்ற பெயரால் அவர்களுக்கான உணவுகளுக்குரிய பொருளை கொடுத்துவிட்டு இப்படிப்பட்ட ஈதுக்காவை நோக்கி வந்திருக்கிறோம். அல்லாஹ் நம் மீது செய்த பெரிய கருணை. இந்த கருணையை தொடர்ந்து அவன் செய்து கொண்டிருப்பான். காலத்திற்கும் நம்முடைய நல்ல பணிகளுக்கும் சேவைகளுக்கும் தடங்களோ தடைகளோ வராமல் இருக்க அருள்பாலிப்பானாக. உடலால் ஆரோக்கியம் இருக்க வேண்டும், உள்ளம் அமைதி பெற்றிருக்கணும். அப்போதுதான் உயர்தரமான காரியங்களில் நாம் செயல்பட முடியும். உடலும் உள்ளமும், உடலால் ஆரோக்கியம், உள்ளத்தால் நிம்மதி, இரண்டும் தான் என்னை உத்வேகமாக நல்ல சேவைகளில் ஈடுபடுத்தும். அப்படி ஒரு நல்ல சூழலை எல்லா காலத்திலும் அல்லாஹ் ஏற்படுத்துவானா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான வாழ்க்கை முறையை நாம் வாழ்வதற்காக தந்தவர்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் அவர்களை இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி நம்முடைய ஒவ்வொரு நாள் செயல்களிலும் ரொம்பவே போற்றுதலுக்குரிய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். நான் வாழ்வதல்ல முக்கியம், என் வாழ்க்கை மற்றவர்களால் போற்றும் இடத்தில் இருக்க வேண்டும், இறைவனை திருப்திப்படுத்துகிற இடத்திலும் இருக்க வேண்டும். நல்ல ஞாபகம் வையுங்கள், என் வாழ்க்கை எல்லாருடைய திருப்தியில் போற்றுதலில் இருக்க வேண்டும், இறைவனால் வாழ்த்து சொல்லப்படும் இடத்திலும் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு அருமையான வாழ்க்கை. மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி, முஸ்லிம்களில் மிகச்சிறந்தவர்கள் யார்? ஐயுல் முஸ்லிமீன் அஃதல் யா ரசூலல்லாஹ், முஸ்லிம்களில் எல்லாம் மிகச்சிறந்தவர்கள் யார் என்று கேட்டபோது இமாம் புகாரி எழுதுவார் இந்த ஹதீஸை. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறார்கள், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, நம்முடைய நாவால் யாரும் தீங்கை அனுபவித்திருக்க கூடாது, நம்முடைய கரத்தால் எந்த ஒருவரும் சங்கடங்களை சந்தித்திருக்க கூடாது. என் நாவாலும் என் கரத்தாலும் யாருக்கும் நான் தீங்கு செய்யாமல் இருப்பேன் என்றால் நீ சிறந்த மனிதன் என்றார்கள் நபிகள் நாயகம். ஒருவரை கூட காயப்படுத்தும் வார்த்தைகளை என் நாவு பேசிவிடக் கூடாது. ஒருவருடைய மனசை புண்படுத்துற மாதிரி என்னுடைய சொற்கள் வெளியாக கூடாது. நாம் சொல்லும் சொற்கள் கூட இனிமையாக ஆயிரம் ஆயிரம் இதயங்களின் மகிழ்ச்சியை ஊட்டும் சொற்களாக இருக்க வேண்டும். இன்னொருவர் காயப்படுவாரா? நீ சிறந்தவனாக இருக்க முடியாது, நீ சிறந்த முஸ்லிமும் இல்லை. உன் நாவினால் உன் சொற்களால் காயம் பல பேர்களை நீ சந்திக்க வைக்கிறாய் என்றால் உனக்கு சிறப்பு என்ன இருக்கிறது என்று கேட்கிறார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன் கரம் இன்னொருவரை தாக்குவதற்கோ அடிப்பதற்கோ தீங்கு செய்வதற்கோ நீளக்கூடாது. உன் கரம் யாருக்காவது தீங்கு செய்வதற்கு நீளுமா? நீ எப்படி சிறந்த மனிதன், நீ எப்படி சிறந்த முஸ்லிம்? எம்பெருமான் கேட்கிற கேள்வி அதுதான். ஒரு சிறந்த முஸ்லிம் என்றால், ஒரு சிறந்த மனிதன் என்றால் என் நாவும் கரமும் யாருக்கும் தொந்தரவோ தீங்கோ செய்திருக்க கூடாது என்று சொல்கிற அந்த மகத்தான செய்தி நான் பெருநாளின் பரிசாக உங்களுக்கு தருகிறேன். வாழ்வோம், ஆயிரம் ஆயிரம் இதயங்களை சந்தோஷப்படுத்தி வாழ்வோம். இது பெருநாள், சந்தோஷ நாள், மகிழ்ச்சிக்குரிய நாள். இதுக்கு பேரு யௌமுல் ஃபரஹி வஸ்ஸுரூர், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பொங்கும் நாள். இந்த நாள் உலகத்திற்கே மகிழ்ச்சி கொடுத்து வாழ்வோம் என்று ஒரு உறுதியை நாம் எடுக்க வேண்டும். நான் வாழும் வரையிலும் என் உயிர் இருக்கிற வரையிலும் என்னால் யாருக்கும் தீங்கோ தொந்தரவோ வரக்கூடாது. என் நாவாலோ என் பார்வை கூட சொன்னாங்க பெருமானார், ஒருத்தரை சங்கடப்படுத்துற மாதிரி நீ பார்க்கிற பார்வையை நான் அனுமதிக்கலைங்கிறாங்க. ஒருத்தரை முறைச்சு பார்க்க கூட உனக்கு அனுமதி இல்லைங்கிறாங்க. இதுவெல்லாம் நான் வாழ்க்கையாக எடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ் தொகுப்பிலே ஒரு 3 விஷயத்தை மாத்திரம் எடுத்து மிகப்பெரிய ஆய்வாளர் அல்லாமா யஹ்யா இப்னு முஆத் பதிவு செய்கிறார். இது பெருநாளினுடைய ஒரு மிகப்பெரிய சொத்தாக உங்க கையில ஒப்படைக்கிறோம். முதல்ல சொன்னாங்க, இல்லம் தன்பாவோ பலா தொடர்பு. உலகத்துல நீ வாழணுமா, வாழ்ற வரைக்கும் உன்னால எத்தனை பேருக்கு பிரயோஜனம் கொடுக்க முடியும்? உன் வாழ்க்கையால் எத்தனை பேர் பிரயோஜனம் அடைய முடியும்? நான் போய் சம்பாதிக்கிறேன், அதை கொண்டு 4 பேர் பிரயோஜனம் அடைகிறார்களா? உன் சொற்களா, உன் செயல்களா, உன் உணர்வுகளா நீ பயனுள்ள மனிதனாக இரு. பெருமானாருடைய இன்னொரு ஹதீஸ், மனித உலகத்தில் சிறந்தவர்கள் அன்பவும் பிற மக்களுக்கு பயனளிப்பவர்கள். இங்கே நான் எல்லோருக்கும் ஞாபகப்படுத்துகிறேன், யாருக்கு உன்னால் என்ன பயன் அளிக்க முடியும்? என்கிட்ட பணம் இல்லை, நல்ல சொற்களை சொல்லி அவனை சந்தோஷப்படுத்து. என்ன செய்ய முடியும் கேட்கிறார்கள். மக்கள் பயன் பெறும் இடத்தில் நீ வாழு. உன்னால் உன் மனைவிக்கு பிரயோஜனம், உன் பிள்ளைகளுக்கு, உன் நண்பர்களுக்கு, உன்னை சார்ந்தவர்களுக்கு பிரயோஜனம் உள்ள மனிதன் தான் மனித உலகத்திலேயே சிறந்தவன் சொல்லிட்டு அந்த ஹதீஸுக்கு பெருமக்கள் விளக்கம் நிறைய ஒரு சொல்வார், இல்லம் தன்பாவோ. சரிப்பா, என்னால பிரயோஜனம் கொடுக்க முடியல, சொல்லாலையும் பிரயோஜனம் கொடுக்க முடியல, செயலாலையும் முடியல, பணத்தாலையும் முடியல, வலா ததுர்ருஹு, யாருக்கும் தீங்கு செய்யாமல் வாழு. பிரயோஜனம் செய்ய முடியவில்லையா, தீங்கு செய்யாதே. பிரயோஜனம் செய்யறதுக்கு மனசு வரல, காசு இருக்குது கொடுக்கிற மனம் இல்லை, நல்ல சொல்ல சொல்வதற்கு நாவு தயார் இல்லை, பரவாயில்லப்பா, தீங்கு செய்யாதே. எவ்வளவு எளிய வாழ்க்கை. என்னால் யாருக்கும் தீங்கு வரக்கூடாது. பூமியிலே எறும்புகளுக்கு கூட தீங்கு இழைத்து விடாதீர்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம். போகின்ற எறும்புகள் கூட உங்களால் தீங்கை அனுபவித்து விடக்கூடாது, ஒரு எறும்புக்கு கூட தீங்கு செய்யக்கூடாது என்று பாடம் போதிக்கப்பட்ட சமூகம். நம்ம வச்சு இன்னொருத்தருக்கு தீங்கு வர்றதா? நிறைய பேர் வீட்டுல கூட அவங்க தீங்குல இருந்து நிம்மதி இருக்காது. வீட்டுல போய் கேட்டா சொல்லுவாங்க, இந்த மனுஷன் வீட்டுல இருந்தாலே கஷ்டமா இருக்குது, என்ன தொந்தரவுலாம் கொடுக்கிறாரு. வீட்டிலே உள்ளவர்களுக்கு நீ நோவினை கொடுப்பது கூட அது மிகப்பெரிய அநீதி. எனவே ஒன்று பிரயோஜனம் உன்னால் இருக்க வேண்டும். எல்லாரும் இதை எழுதணும், இதயத்தில் எழுதிட்டு போங்க. நான் யாருக்கு பிரயோஜனம் கொடுத்தேன், என் வருமானத்தால் எத்தனை பேர் பிரயோஜனம்?
என் வருமானத்தால் எத்தனை பேருக்கு பிரயோஜனம்? என்னுடைய நல்ல சொற்களால் எத்தனை பேர் பிரயோஜனம்? மக்களை சமாதானப்படுத்துவது, சாந்திப்படுத்துவது, அருமையான மனநிலையை உண்டாக்குவது. எனவே பிரயோஜனம் கொடுக்க முடியவில்லை என்றால் தீங்கு செய்யாதீர்கள். இத எல்லாரும் ஒரு பாடமா எடுத்துட்டு பெருநாளுடைய ஒரு வெகுமதி இது. ரெண்டாவது சொன்னாங்க, காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸின் தொகுப்பின் கீழ் எழுதுறாங்க, உலகத்துல நீ வாழ்ற வரைக்கும் அடுத்தவர்களுடைய விஷயத்தை நீ எப்படி நடக்கணும், சந்தோஷம் உன்னால் கொடுக்க முடிந்தால் கொடு. முதல்ல பிரயோஜனம், ரெண்டாவது சந்தோஷம். உன்னை வச்சு எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கணும், உன்னை பார்த்தாலே சந்தோஷப்படணும். சந்தோஷம் கொடுக்க முடியுமா மனிதனுக்கு? உன் மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, நாட்டில் வாழ்கிற அத்தனை சகோதரர்களுக்கும் நீ சந்தோஷங்களின் வாசலை திறந்து வை. எல்லாத்தையும் மகிழ்ச்சிப்படுத்து, எல்லாரையும் சந்தோஷமா வாழ வை. உன்னால முடியுமா இல்லையான்னு கேட்கிறாங்க. நான் சந்தோஷத்தை கொடுக்கிறது எல்லாராலையும் முடியும். ஒருத்தர் பார்த்தேன், அவர் வாழ்த்து சொன்னா சந்தோஷப்படுவார், கையை தூக்குனா சந்தோஷப்படுவார். நான் பஸ்ஸில் பயணிச்சேன், என் பக்கத்துல ஒரு சின்ன வயசு தான், நான் குழந்தையோடு தாய் நிற்கிறாங்க, குழந்தையோடு அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் இடம் கேட்கிறாங்க, யாரும் கொடுக்கல. எனக்கு இருக்க மனசுல நான் எழுந்திருச்சு அம்மா சீதை நீ உட்காருங்க. அந்த பொண்ணு இருக்க மாட்டேன்ட்டாங்க. ஐயா நீங்க முதியவங்க, வயசானவங்க, நீங்க வயசானவங்க, நீங்க தான் இருக்கணும். நான் சொன்னேன், என்னால நிக்க முடியும், கையில குழந்தை இருக்குதுமா, நீ நிக்கிறது கஷ்டம், அத மனசு கேட்கல, நான் நின்னுக்கிடுவேன்னு எழுந்திருச்சு அந்த அம்மா உட்கார வச்சேன். என்ன ஆனந்தம், என்ன மகிழ்ச்சி. அந்த அம்மா கீழே இறங்குற வரைக்கும், புறப்படும் போது கடைசியா கையை தூக்கி வாழ்த்து சொல்லிட்டு போன அந்த நிகழ்வை இன்னும் என் கண் முன்னால் பார்க்கிறேன். பிரயோஜனம் கொடுங்கள், உங்களால் பிரயோஜனம், உங்களால் சந்தோஷம். ஒருவரை மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்களால் மகிழ்ச்சிப்படுத்த முடியல, பெருமானார் கேட்கிறாங்க ஹதீஸுக்கு விளக்கத்துல, மகிழ்ச்சிப்படுத்த முடியலையா? வலா தஹும்மு, யாரையும் கவலைப்படுத்தாத, யாரு மனசுலையும் கவலை உண்டாக்காத, சந்தோஷத்தை கொடுக்கணும். சந்தோஷத்தை கொடுக்கல, கவலையா கொடுக்கற, கஷ்டமான வார்த்தையா சொல்ற, நீ அப்படி ஆகிடுவ, இப்படி ஆகிடுவ. அவர் கவலைப்படுறார், நம்ம அப்படி ஆகிடுவோமோ? நல்ல சொற்களே சிறந்த தர்மம் என்றார்கள். ஒருத்தர் சொல்றார், ரொம்ப கஷ்டப்படுறார், நல்லா நல்லா ஆக்கிடுவாங்க, கவலைப்படாதீங்க. கவுலும் மாரூஃப்ங்கிற அல்லாஹ், நல்ல சொற்கள் என்பது சிறந்த தர்மம். யாராவது சொல்றாங்க நம்மள்ட்ட, எனக்கு கஷ்டமா இருக்கு, அடிக்கடி எனக்கு தொந்தரவு இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, என்ன கேட்கிறது, என்ன இல்ல சுகர் ஜாஸ்தியா இருக்குது, அப்படி இப்படி. உடனே இவர் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, இப்படிதான் அன்னைக்கு ஒருத்தர் சொன்னாரு, போயிட்டாரு, இன்னும் அவரை கவலைப்படுத்துறாரு. அன்னைக்கு ஒருத்தர் அப்படிதான் சொன்னாரு, அவர் சுகர் கொஞ்சம் கடுமைன்னு சொன்னார். எத்தனை பாயிண்ட்? 4 பாயிண்ட் தான் அவருக்கும் இருந்துச்சு.
அவர் கொஞ்சம் கட்டுப்பாடா இல்லை, 35 வயசுலயே போயிட்டாரு. அவன் இவரு 36 கடக்க மாட்டார். ஏன் சந்தோஷ சொற்கள் உங்கள் நாவில் இல்லையா? அவர் முடியாதவர், போய் சொல்லுங்கள், இறைவன் நாடினால் உங்களை நடக்க வைப்பான். அந்த சந்தோஷம் என்பது உங்கள் வாழ்க்கையை இறைவனே பாராட்டுவான் என்றார்கள் நபிகள் நாயகம். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நல்ல சொற்களும் பெரிய தர்மம். அப்ப ஒருவரை புரோஜனம் கொடுங்க, கொடுக்க முடியாத தீங்கு செய்யாது. சந்தோஷப்படுத்துங்கள். சந்தோஷப்படுத்த முடியலையா அவருக்கு கவலை உண்டாக்காது. கவலைப்படுற மாதிரி விஷயங்கள், அப்படி ஆயிடாதீங்க, இப்படி ஆயிடும், அதை செய்திடாதீங்க, இப்படி ஆயிடுவீங்க, ஒண்ணும் இல்லை, இறைவன் பாதுகாப்பான். ஒரு நல்ல சொல், அது கவலையை உண்டாக்காத சந்தோஷம். மூணாவது செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா பெருநாள்ல பேசுற செய்தியை நிறைய பேர் உள்வாங்கி வாழணுங்கிறது ஆசை. மூணாவது ரொம்ப அருமையான செய்தி, உலகத்திலே மற்றவர்களை பாராட்டி பழகுங்கள். நபிகள் நாயகத்தின் அந்த சொற்களின் விளக்கம், மற்றவர்களை பாராட்டி பழகுங்கள். முதல்ல பாராட்ட தெரிந்து கொள்ளுங்கள். பாராட்டு என்பது பெரிய விஷயம். உங்க பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஏதாவது நடந்துச்சா நீ போன்னாங்க பெருமானார். குழந்தை பிறந்திருக்கு, உன் வீட்டுக்கு போ, போய் அவருக்கு வாழ்த்து சொல்வாயா. அவருக்கு ஏதேனும் துன்பம் நடந்ததா ஆறுதல் சொல். இந்த பாராட்டுகிற வாழ்க்கை ஒரு பெரிய வாழ்க்கை. என் பெருமான் தன் வீட்டை பாராட்டுறாங்க, பிள்ளைய சொல்றாங்க, தன்னுடைய மகளை பாத்திமாவை போல் ஒரு மகள் உண்டா? என் மகள் பாத்திமா என் இதய துண்டு என்றார்கள் நபிகள் நாயகம். தன் பிள்ளையை பாராட்டுகிற அந்த இடம், அந்த அம்மா கொழுந்து போயிடுவாங்க. பாத்திமா நபி கிட்ட வந்துட்டாலே அவ்வளவு ஆனந்தம். தன் மனைவியர்களை, என் மனைவி ஆயிஷாவை போல் ஒரு பெண் உண்டா? என் மனைவியை போல் ஒரு பெண் உண்டா? அட வீட்டில இருந்து பாராட்டுகிறார்கள் தன் பிள்ளைகளை. அபூபக்கர் சித்திக்கை பாராட்டுகிறார்கள் மாநபி. அர்ஹமு உம்மத்தி பி உம்மத்தி அபூபக்கர். என் சமூகத்தில் எல்லாம் இரக்க சிந்தனையான ஒரு மனிதரை பார்க்க வேண்டுமா என் அபூபக்கர் என்றார்கள். இந்த சமூகத்தில் இரக்க சிந்தனையாளர் அபூபக்கர். நபி பெருமானார் பாராட்டி பழகிறார்கள். அடுத்த தன் தோழர்களை யாரையுமே பாராட்டாம விடல. ஒரு மாபெரிய சஹாபி அபூ தல்ஹா, பெருமானார் அபூ தல்ஹாவை பாராட்டுறாங்க. பாராட்டும் போது அழகா பாராட்டுறாங்க. என் அபூ தல்ஹா, என் அபூ தல்ஹா, அவர் படையில் இருப்பாரா? சவுத் அபி தல்ஹா, சவுத் அபீ தல்ஹா பில் ஜைஷ் கைரும் மின் அல்ஃபி ரஜுல். அபூ தல்ஹா படையிலே நிற்பாரா? அவர் ஒரு குரல் கொடுத்தால் போதும், 1000 மனிதரை விட அந்த குரல் சிறந்தது என்றார். என் அபூ தல்ஹாவின் ஒரு சத்தம் 1000 மனிதர்களை விட சிறந்தது. தன் தோழர்களை பாராட்டுகிற ஒரு அருமையான வாழ்க்கை. இன்னைக்கெல்லாம் பாராட்ட மனசே வரல. வீட்டுல கூட பிள்ளைங்களை கூட பல பேர் பாராட்டுறது இல்லை. பிள்ளைங்க கொஞ்சம் படிச்சுட்டாங்க, கொஞ்சம் கம்மியா படி, என்ன படிக்கிற, உனக்கெல்லாம் எவ்வளவுதான் சொன்னாலும் ஏறுறது இல்லை, பாரு அந்த பக்கத்து வீட்டு பையன் என்ன அழகா படிக்கிறான், அவன் எவ்வளவு மார்க் வாங்கிட்டான். பெருமானார் கண்டிக்கிறார்கள், உங்கள் பிள்ளைகளை குறை சொல்லியே பழக்காதீர்கள், பாராட்டுங்கள். எவ்வளவுப்பா மார்க்கு? 60. சூப்பர் சூப்பர், 60 மார்க்கா, பாராட்டு. நான் தான் படிக்கும் போது 50 தான் வாங்கினேன். அவன் அப்படியே ஆனந்தம். அடுத்த தடவை 70 ஆகிறான், 80 ஆகிறான். உங்கள் பிள்ளைகளை மட்டம் தட்டாதீர்கள். மாணவி பேசுகிறார்கள், நீ பெற்ற பிள்ளையை மட்டம் தட்டுவதா? பக்கத்து வீட்டு பிள்ளையை பார், என் நண்பரின் மகளை பார், என்ன அழகா படிக்கிறாங்க சொல்லாதீர்கள். அடுத்த பிள்ளைகளோடு உங்கள் பிள்ளைகளை கம்பேர் பண்ணி குறை சொல்லாதீர்கள். அவர்கள் வளர்ச்சியில் குன்றி போவார்கள். நான் பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், பாராட்டுங்கள் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் மனைவியர்களை. பெருமானார் என் மனைவியை போல் ஒரு பெண் உண்டா? அபுலு ஆயிஷா ஹதீஸ்ல வரும், என் ஆயிஷாவின் சிறப்பை சொல்லட்டுமா? உங்க மனைவி சமைச்சாங்களா? பாராட்டுங்கள். என்ன அழகான சமையல் சிதவி, இந்த சமையலை சமைச்சவங்க கையில மோதிரம் தான் போடணும், ஒரு பாராட்டு பண்ணுங்களேன். இல்ல, வர சொல்லிக்கிட்டே இருக்கு. சாப்பிட உட்கார்ந்த உடனே யாரு பிள்ளைய கூப்பிடுறது, உங்க உம்மா சமையல் தானே, தலைவிதி சாப்பிடுறாங்க. அந்த அம்மா சமையல் கட்டில கிடந்து கஷ்டப்பட்டு அவதிப்பட்டு சஞ்சலப்பட்டு பெருநாள் இந்த மகிழ்ச்சியில கூட கணவன் ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டாரா? வாழ்த்த பழகுங்கள். பாராட்டு என்பது மாணவியின் சுன்னத். பாராட்டு மாணவியின் சுன்னத். பாராட்ட பழகலன்னு சொன்னா நீங்க எங்கே உயர முடியும்? உலகத்துல நல்ல சேவை யாராவது செய்யறாங்களா அவர்களை வாழ்த்துங்கள். அண்ணா, உங்க சேவை ரொம்ப சமுதாயத்துக்கு பயனுள்ளது. என்னை பாராட்டுவதை மாணவி வரவேற்கிறார்கள். தன்னுடைய அருமை சஹாபியை அபூ தல்ஹா பாராட்டினாங்க, அபூபக்கரை பாராட்டுறாங்க. இன்னும் 3 நிமிஷத்துல முடிக்கிறேன். உங்க மனசுல பதிவு செய்துட்டு முடிக்கிறேன். 3 விஷயத்தை சரியா எடுத்துக்கங்க. மக்களுக்கு பிரயோஜனம் கொடுத்து வாழ்வோம். பிரயோஜனம் என்னால், என் சொல்லால், என் செயலால் முடியலையா, தீங்கு செய்யாமல் வாழ்வோம். எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்தி வாழ்வோம். இரண்டாவது சந்தோஷம் நம்மால எல்லாருக்கும் கிடைக்கணும். அது யாரா இருக்கட்டும், ஒரு சகோதர மதத்தவர் வருகிறார், அவரை எப்படி சந்தோஷப்படுத்த முடியும்?
எல்லாரையும் என் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், எல்லா சமய மக்களும் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துங்கள், அவங்க வாழ்த்துவார்கள். இறைவனை பொறுத்தவரையில வாழ்த்துறவங்க யாரா இருந்தாலும் இறைவன் அதை பாராட்டுகிறான். கவலை கொடுக்காதீங்க யாருக்கு, யாரு மனசையும் கவலைப்படுத்திடாதீங்க, அது ரொம்ப டேஞ்சர். மூணாவது செய்தியோடு முடிக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன விஷயங்கள் பாராட்டுவது. எல்லாரும் பாராட்டுங்க. முதல்ல உங்க வீட்டை துவக்குங்க, மனைவியை பாராட்டுங்க, பிள்ளையை பாராட்டுங்க, நல்லது செய்தா பாராட்டுங்கள். காத்தமுன் நபியின், என் சமூகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் யாரு தெரியுமா என்கிறார்கள். இந்த சமூகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் எழுதுகிற ஹதீஸ். இன்னா அபா உபைதா அமீனு ஹாதிஹில் உம்மா, என் தோழர் அபு உபைதா இந்த சமூகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் என்கிறார்கள். அந்த சஹாபி அந்த சபையில் இருக்கிறாங்க, எவ்வளவு ஆனந்தப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பாங்க. என் தோழர் அபு உபைதா ஒரு நம்பிக்கை நாணயமிக்க மனிதர், அவர் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். தனிநபரா சொல்லல, இந்த சமுதாயத்திற்கே அவர் நம்பிக்கையாளர். பெருமானாருடைய அந்த பாராட்டு பக்கங்கள் அது கூடிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருத்தங்களையும் அவர் உற்சாகப்படுத்தி தூக்கி விடுகிற ஒரு மனநிலை. ஒரு செய்தியை சொல்லி முடிப்பேன். பெருமானாரை ஒருவர் சந்திக்க வந்தார். அஷ்ரத் ஜின் அவர் பேரு. வந்தவுடனே ரசூல் கையை கொடுத்து, ஏப்பா இன்ன ஃபீக கசலத்தைன், ரெண்டு குணம் நீ வச்சிருக்கேப்பா, பாராட்டுக்குரிய குணம், உங்கள்கிட்ட ரெண்டு குணம் இருக்குது, ரொம்ப பாராட்டு. அவர் வியந்து போறார். அப்பதான் ரசூலுல்லாஹ் சந்திக்கிறார். அவர் ரொம்ப ஆச்சரியப்படுகிறார். உலகமே இவர்களை பாராட்டுது, இவங்க நம்மளை பாராட்டுறாங்களே, அது என்ன நாயகமே என்று கேட்டார். அல் ஹில்மு வல் அனா, உன்னிடத்தில் சகிப்புத்தன்மை இருக்கிறது, அது இயல்பிலேயே அல்லாஹ் உனக்கு கொடுத்து விட்டான், நான் ரொம்ப பாராட்டுகிறேன். தன்னை சந்திக்க வந்தவரை கை கொடுத்து வாழ்த்தி பாராட்டுகிற போது சகிப்புத்தன்மைக்கு நீ சொந்தக்காரன். அல் ஹில்மு வல் அனா, இரண்டாவது ஒரு குணம் இருக்குது, எதிலையுமே அவசரப்படாமல் நிதானம் உன் வாழ்க்கையில் இருக்குது. ரெண்டும் நான் பாராட்டுகிறேன், அந்த ரெண்டுக்கும் நீயே சொந்தக்காரன் என்றார்கள் மாணவி. சகிப்புத்தன்மை, எதிலையுமே நிதானம். இன்னைக்கெல்லாம் நிதானம் தான் கிடையாது, அவசரமா என்ன பண்ண போறீங்க அவசரப்பட்டு? அவசரம் டேஞ்சர். உயிரோடு மோதுவதற்கு அடையாளம் அவசரம். ஆயிரம் நிம்மதியை குலைக்கும். அவசரப்பட்டால் காரியம் செதறும், பதறும் காரியம் செதறும் என்பார்கள். மிக வேகம் மிக நன்று என்பார்கள். வாகனம் ஓட்டுபவர்கள் கூட அவசரம் அவர்களுடைய உயிரோடு மோதுவதன் அடையாளம். எனவே நான் பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன், அவசரத்தை கைவிட்டுருங்க, நிதானம். மாணவி பாராட்டுகிறார்கள். சகிப்புத்தன்மை எல்லாத்தையுமே டென்ஷன் ஆகக்கூடாது. வீட்டுல மனைவி பேசிட்டாங்களா ஏன் கோவப்படுற, நிதானமா இருக்கணும். இன்னொரு பக்கம் சகிப்புத்தன்மை, சகிப்புத்தன்மையா நீ பாராட்டுக்குரிய மனிதன் என்கிறார்கள். இந்த குணங்களை உயிருள்ள வரையிலும் எடுத்து நடக்க ஏக இறைவன் அருள்பாலிப்பானாக. நான் பயனுள்ளவனாகவே வாழ்வேன், தீங்கு செய்ய மாட்டேன். நான் மகிழ்ச்சியை கொடுப்பேன் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும், என் வீட்டுக்கும் என் வீட்டின் என் பொறுப்பாளர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பேன், கவலையை கொடுக்க மாட்டேன். நம்பர் 3, எல்லோருக்கும் அவர்களை பாராட்டுகிற வாழ்க்கையை நான் பெறுவேன். ஒருத்தர் நல்ல செய்த பாராட்டு போற மாதிரி ஒரு ஆள் இருந்தா ஒன்றும் குறைஞ்சுதான் போக மாட்டோம். அதனால நம்ம இமேஜ் கிடையாது. நிறைய பேர் எப்படின்னா அவரை பாராட்டினா நம்ம மதிப்பு போயிடுமோ? போகாது. பாராட்டுங்கள், பாராட்டுக்கு மாணவிய சொந்தமானவர்கள். கடைசியா சொன்னாங்க, பாராட்ட முடியலையா பழிச்சு பேசாம இல்லைன்னா, பாராட்ட முடியலையா பழித்து பேசாத, அவர் மோசமான ஆளுங்க, அவர் மாதிரி துனியால ஒரு ஆள் இல்லை, அப்படியா பேசுறது? பாராட்டு, பாராட்ட முடியல அமைதியாகிறது என்கிறார். எல்லாம் அல்லாஹ். உலகம் பூராவும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக நாம் கொண்டாடும் இந்த நோன்பு பெருநாளை அவன் பேரருளால் ஏற்பானாக, நம்முடைய நோன்பை ஏற்பானாக, இரவு வணக்கத்தை ஏற்பானாக, நாம் கொடுத்த தான தர்மங்களை ஏற்பானாக, நல்ல மனிதனாக இந்த மண்ணில் வளம் வர செய்வானாக. என் அடுத்த தலைமுறையை நம் வாலிபர்கள் இந்த குணங்களை கொடுத்து வளருங்கள். நாடு கண் குளிர்ச்சியாகும், வீடு சோபனமாகும் என்று சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். இன்ஷா அல்லாஹ் குத்துபா முடிகிற வரைக்கும் இருந்தால்தான் தொழுகை முழுமையாகும். அன்றக்கா தொழுகை வந்து நிறைய பேர் எழுந்திருச்சு அப்படியே வேகமா போற மாதிரி எனக்கு புரியல.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்பரனா بنفع المسلمين وسائر الناس، خير الناس من ينفع الناس. يا أيها الناس لا تضروا، كل الناس يريد نفعكم، جعلنا الله نفعا. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر ولله الحمد. لله رب العالمين. الله أكبر، الله أكبر، الله واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله، وعلى آله وصحبه وسلم. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم، والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا دينا إلا أديته، ولا مرضا إلا شفيته، ولا هما إلا فرجته، ولا غما إلا كشفته، ولا خوفا إلا أمنته، ولا حاجة لك رضا إلا قضيتها ويسرتها يا رب العالمين. யா அல்லாஹ், எங்களை மன்னிப்பாயாக, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களை பெற்றெடுத்த பாக்கியமான எங்கள் தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக. ரப்பே, அவர்களின் முதுமை காலத்தில் அவர்களை நீ பாதுகாப்பாயாக. அவர்கள் எங்களை விட்டு விடை பெற்றால் அவர்களின் மறுமையை சொர்க்க பூங்காவாக்கி வைப்பாயாக.
முதல் 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கான அனைத்து விளையாட்டுப் போட்டிகளும் நமது ஜின்னா திடலில் நாளை நடைபெறும். பங்கெடுக்கும் அனைத்து வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படும். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவன் அப்துல் கோயா, சமூக ஆர்வலர். உங்களில் ஒருவன் நான்.